சென்னை விமான நிலையம் அருகே பயணிகளை இறக்கிவிட சாலையோரம் நின்ற அரசு பேருந்து மீது கார் மோதி விபத்துக்கு உள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து குறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மனோகரன். வணக்கம் மனோகரன், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ரீதி. அதாவது சென்னை விமான நிலையம் அருகே அரசு பேருந்து மீது கார் மோதிய விபத்து விபத்தில் ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதாவது தடம் எண் இ பதினெட்டில் கூடாஞ்சேரியிலிருந்து சென்னை பாரிஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த சென்னை விமான நிலையம் அருகே உள்ள ஆலந்தூர் ஜிஎஸ்டி சாலையில் சிமெண்ட் ரோடு சிமெண்ட் ரோடு அருகே பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிடும் போது பின்னால் வந்து கொண்டிருந்த கார் நின்று கொண்டிருந்த பேரு பேருந்து மீது அதிவேகமாக மோதியதில் பின்பக்கம் இன்ஜின் கொண்ட பேருந்தில் இன்ஜின் பகுதியில் காரின் காரின் முன்பகுதி இடித்ததால் ஒரு புகைமூட்டமானது ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேருந்து முன்பக்கம் இயக்கிய போது வாகனம் கார் தனியாக தனியாக பிரிந்து வராமல் சிக்கிக் கொண்டது. பேருந்தையும் காரையும் பிரிக்கும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டு ஈடுபட்டு அதன் பின்பு அந்த பேருந்தையும் காரையும் வந்து அகற்றினார்கள். மேலும் வந்து இந்த விபத்தால் அங்கு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் அந்த காரில் வந்த உரிமையாளரை காவல்துறை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் சென்னை விமான நிலையம் பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டு ஏற்பட்டது.